சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். 19/8/2024 இன்றைக்கி திங்கட்கிழமை. இந்த நாள் வந்து ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து பௌர்ணமி திதியும் அமைந்திருக்கு. இந்த நாளில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை மற்றும் நந்தி லிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து 4:15 மணிக்கு தான் எழுந்தேன். எழுந்துட்டு குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து கோலெல்லாம் போட்டு தீபம் ஏற்றி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாமி படத்துக்கிட்ட வந்து நேற்றே எல்லாம் சாமி பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சாமி படத்துக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றிட்டேன். ஏற்றுனதுக்கப்புறம் தான் வந்து நந்திக்கும் லிங்கத்துக்கும் வந்து நான் அபிஷேகம் செஞ்சேன். நான் வந்து சனிக்கிழமை வந்து எனக்கு அபிஷேகம் செய்ய முடியலை என்னால். அதனால் வந்து இன்றைக்கி பௌர்ணமி திதி இருக்குது. அது மட்டும் இல்லை, சிவபெருமானுக்கே உரிய திங்கக்கிழமையும் கூட. அதனால் வந்து அபிஷேகம் செஞ்சேன். நான் வந்து 3 அபிஷேகம் தான் செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியில் வந்து சுத்தப்படுத்திக்கினேன். அதுக்கப்புறம் மஞ்சள், அதில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு மஞ்சள் தண்ணியால் வந்து இன்றைக்கி அபிஷேகம், அதுக்கப்புறம் விபூதி அபிஷேகம், அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம். இந்த 3 அபிஷேகம் செஞ்சு தான் நான் வழிபாடு செஞ்சேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சேன். யார் எது சொல்கிறாங்களோ அதை கேட்காம நமக்கு என்ன தெரியுதோ அது மாதிரி வந்து நம்ம வழிபடுற முறை வந்து ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தரும் சொல்கிற மாதிரியும் நம்ம வழிபட முடியாது. நமக்கு என்ன தெரியுதோ அதே போல் நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து சாமிக்கு படைச்சி எளிமையான முறையில் எந்த பூஜையாக இருந்தாலும் செய்கிறது ரொம்ப சிறந்தது. இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம எதை செஞ்சாலும் மனசார மன திருப்தியோட எந்த வழிபாட்டையும் செஞ்சோம் அப்படின்னாலே வந்து நமக்கு எல்லா தெய்வங்களுடைய அருளும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மாதிரி தான் நான் இந்த வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலே இந்த வந்து அபிஷேகம் செய்யணும்னு நினச்சேன். அதனால் செஞ்சு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். அதுக்கப்புறம் லிங்கத்தை வந்து பன்னீர் அபிஷேகம் செஞ்சுட்டு அப்படியே வந்து தொடச்சிட்டு வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன் தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து சிகப்பு துணி விரித்து பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே வந்து லிங்கத்தையும் நந்தியும் வச்சுட்டேன். ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வந்து நான் பூக்களையும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து நான் வந்து இதுதான் வச்சேன், அவல் தான் வச்சேன். அவல் அதில் வந்து கல்கண்டு, அதுக்கப்புறம் தேன் ஊற்றி அதுதான் பிரசாதமாக வச்சேன். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் சந்திரசூடேஸ்வரர் கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நிலைவாசல்லேருந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிக்கினேன். இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதால என்னோடய குலதெய்வத்தை மனதார வேண்டி, அம்மா நம்ம வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து பூஜை பண்ணிக்கிட்டேன். இந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் குலதெய்வம் பௌர்ணமியில் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறந்தது. நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் நமக்கு முக்கியமாக வேணும். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் எல்லா தெய்வங்களையும் நம்ம என்ன வேண்டி நம்ம வழிபாடு செய்கிறோமோ அந்த வழிபாடு வந்து நமக்கு நிறைவேறும். அதனால் குலதெய்வ வழிபாடு பௌர்ணமி நாள் எல்லாம் வந்து மறக்காமல் எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் வழிபாடு செய்யணும். அப்படி தான் செஞ்சேன். அப்புறம் பஞ்சபத்திர பாத்திரத்தில் வந்து பச்சை கற்பூரம் போட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சிட்டு இன்றைக்கி இது இப்படி தான் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். இன்றைக்கி வந்து ஆவணி அவிட்டம், அது மட்டும் இல்லை பௌர்ணமி திதி, இதுவும் திங்கக்கிழமை நாளில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. ஆலயத்திற்கு வந்து சிவபெருமான் ஆலயத்திற்கு போகிற பாக்கியம் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த கிரிவலம் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் நந்தி லிங்கம் இருந்தது அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா சிவபெருமானுடைய படம் இருந்தது அப்படின்னாலும் ஒரு இது ஹாலில் வந்து ஒரு ஸ்டூல் போட்டுக்கோங்க. அது மேலே ஒரு சிகப்பு துணி விரித்து, இல்லை வேறு எந்த ஒரு துணியாக இருந்தாலும் விரிச்சுக்கிட்டு அது மேலே வந்து அந்த படம் அல்லது நந்தி லிங்கம், அதுக்கு அது மட்டும் இல்லை சிலை இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த ஸ்டூலை மேலே வச்சுக்கோங்க. அந்த ஸ்டூலை வந்து 11 முறை அல்லது 27 முறை சுற்றி வந்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து கிரிவலம் போகிறதுக்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் சொந்தங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.